Hello friends, welcome to Chennai Homemaker channel. இன்றைக்கி நம்ம கார்டனிங்கில் ஒரு சூப்பரான ஒரு பிளான்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது சீட்லேருந்தே வளர்க்க முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த பிளான்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிறிஸ்மஸ்க்கெலாம் நிறைய பேர் வீட்டில் வந்து நம்ம வச்சுருப்போம். இது வந்து துஜா அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்மஸ் ட்ரீலேயே ஒரு வெரைட்டி. நம்ம வந்து கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சிலர் சொல்லுவாங்க. இது வந்து கட்டிங்ஸில் நீங்கள் வளர்க்கலாங்க, ரூட்டட் ஆகும். பட் அதே டைம் உங்களுக்கு வந்து சீட்ஸ் மூலமாகவும் இதில் வந்து வளர்க்கலாம். சீட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். இந்த மாதிரி தாங்க இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பச்சை கலரில் இருக்குது. ஆக்சுவலி இது வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகி உங்களுக்கு சீட் வந்து வெடிக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப பெரிய மரமாக இருந்தால் தான் உங்களுக்கு சீடே வரும். பட் பெரிய மரமாக இருந்துச்சுன்னா சீட் கிடச்சதுன்னா விட்டுறாதீங்க. ஏன்னா நமக்கு காஞ்ச பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்களேன், அந்த க்ரீன் கலர் இருக்குது. காஞ்ச பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி தான் அப்படி வெடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த எதழ்களோடு அப்படி வந்து விரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு உள்ளே வந்து நெல் மாதிரி ஒரு குட்டியாக விதை இருக்கும். அந்த குட்டி விதையை தான் நம்ம வந்து விதைக்க போகிறோம். ஸோ பாருங்களேன், நான் இப்போ எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி விரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு அந்த பால் மாதிரி இருந்தது விரிஞ்சிருச்சு. விரிஞ்ச பிறகு மிடில் வந்து இந்த மாதிரி இருக்கும். குச்சி குச்சியாக குட்டியாக நெல் விதைகள் மாதிரி இருக்கும். இந்த விதைகளை தான் நம்ம வந்து முளைக்க போடணும். இதுலேருந்து உங்களுக்கு சூப்பராக குட்டி குட்டி பிளான்ட்ஸ் வருங்க. இது வந்து இந்த நவம்பர் டிசம்பர் சீசனில் தான் உங்களுக்கு வந்து காய் வந்து காய்ச்சி உங்களுக்கு வந்து முத்தி போய் வரும். அதாவது அக்டோபர் அந்த மாதிரிலாம் காய் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு ப்ரௌன் கலர்லாம் ஆகிறது இந்த டிசம்பரில் உங்களுக்கு ஆகும். கரெக்டாக கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் வந்து முளைக்க போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா உங்களுக்கு முளைப்பு திறன் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இந்த விதையிலேருந்து முளைக்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகுங்க. ஸோ நீங்கள் வந்து மேக்ஸிமம் கட்டிங்லேயே நீங்கள் வளர்க்க பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வளர ஆரம்பிக்கும். அதே டைம் இது வந்து நீங்கள் முளைக்க சைட் பை சைடு உங்களுக்கு போட்டுருந்தாலுமே உங்களுக்கு வருஷ கணக்கில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் எப்படியும் வரதான் செய்யும். ஆனால் கட்டிங்ஸ் மூலமாக வரது வந்து ரொம்ப வேகமாக உங்களுக்கு வரும். முளைப்பு திறன் வந்து இதில் வந்து ரொம்ப சின்னதாக, அதாவது சைஸே சின்ன சின்னதாக அந்த முளைக்கும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி நார்மல் தான் மணல் தான் எடுத்துக்கிறேன். அந்த மணலில் தான் நான் ஜஸ்ட் தூவி விட்டுட்டு நான் வந்து இது பண்ணிக்கிறேன். இது முளைச்சதுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சீடு போட்டு வளர்க்குறது ரொம்ப லேட்டானாலும் ஆனால் அந்த சீட்லேருந்து முளைக்கக்கூடிய செடிகள் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ சீடு போட்டு மேக்ஸிமம் எல்லா செடியும் வளர்க்க பாருங்கள். புது இன்ஃபர்மேஷனோட அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. இந்த மரத்தில் காய்கள் வந்து காய்க்கும், அதுலேருந்து செடிகள் முளைக்கும் அந்த விதையை போட்டு. உங்கள் வீட்டில் இப்படி ஏதாச்சும் இந்த செடி இருந்து இதில் முளைக்க நீங்கள் யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா வீடியோவில் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.